கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கடந்த வாரம் நம்ம வந்து எகிப்து தேசத்தின் மேல இந்த 10வது வாதைக்கான சில அகழ்வாராய்ச்சி சான்றுகளை குறித்து நம்ம பார்த்தோம். இந்த வாரமும் வந்து தொடர்ந்து அதோட அதுக்கு அடுத்து நடக்க போற சம்பவங்கள், அதாவது இஸ்ரேல் ஜனங்க வந்து எகிப்திலிருந்து விடுதலை ஆனதுக்கப்புறம் செங்கடலை கடந்து வருவாங்க. இந்த சம்பவத்தை குறித்து நம்ம கிட்ட என்ன சான்றுகள், என்ன அகழ்வாராய்ச்சி சான்றுகள் இருக்கு அப்படின்றத நம்ம இந்த வாரம் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த இஸ்ரேல் ஜனங்க வந்து விடுதலையாக்கப்பட்டு செங்கடல் வந்து வழியா கடந்து வந்ததை குறித்து வந்து நிறைய விவாதங்கள் இருக்கு, நிறைய டிபேட்ஸ். அதாவது அவங்க வந்துட்டு இந்த மெயினான செங்கடல் வழியா வரல, இந்த டீப்பான ஆழமா இருக்க பாதை வழியா வரல, அவங்க வந்தது வேற ஒரு பாதை வழியா அப்படின்ட்டு ஒரு சில குழப்பங்கள் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம வந்து அவங்க குறிப்பா எந்த பாதை வழியா வந்தாங்க அப்படின்றது, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்றத குறித்து நம்ம பார்க்கலாம். முதலாவது இஸ்ரேல் ஜனங்க எந்த இடத்துல இருந்து விடுதலையாக்கப்பட்டாங்க அப்படின்னு நீங்க ஒரு மேப்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 47வது அதிகாரம் 27வது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இஸ்ரவேலர் எகிப்து தேசத்தில் உள்ள கோசேன் நாட்டிலே குடியிருந்தார்கள், அங்கே நிலங்களை கையாட்சி செய்து மிகவும் பலுகி பெருகினார்கள். அப்போ ஜனங்க வந்து இஸ்ரேல் ஜனங்க எங்க பலுகி பெருகிறாங்க அப்படின்னா இந்த கோசேன் அப்படின்ற பகுதியில தான், எகிப்துல. நீங்க இந்த மேப்பை பாருங்க, இந்த ஒரு பகுதி மட்டும்தான் வந்து நல்ல பசுமையா செழிப்பா இருக்கும், மீதி இருக்கிற இடம்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அப்போ இந்த இடத்துல தான் வந்து இஸ்ரேல் ஜனங்க பலுகி பெருகிறாங்க. இவங்க வெளியே வரும்போது கிட்டத்தட்ட வந்து ஏறக்குறைய ஒரு 25ல இருந்து 35 லட்சம் பேர் வந்து விடுதலையாகி வெளியே வராங்க. அப்போ இப்படி வரும்போது இவங்க வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இந்த கானான் தேசத்துக்கு போறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. இது வசனத்துல எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாத்ராகமம் 13வது அதிகாரம் 17வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, பார்வோன் ஜனங்களை போக விட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல். அப்போ முதல்ல இந்த வசனத்துல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, பெலிஸ்தரின் தேச வழியாய். அதே மாதிரி 18வது வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா, சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார், இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து அணி அணியாய் புறப்பட்டு போனார்கள். அப்போ இந்த ரெண்டு வசனத்துல ஆண்டவர் ரெண்டு பாதையை குறிச்சு காட்டுறாரு. ஒன்னு பெலிஸ்தர்கள் வழியா, அது வந்து சுலபமான ஒரு ஷார்ட்கட் மாதிரி. இன்னொன்னு ஒண்ணு சிவந்த சமுத்திரத்தின் வழியாக. இப்ப இந்த மேப்ல பார்த்தோம் அப்படின்னா வே ஆஃப் பிலிஸ்டீன்ஸ்ன்றது நார்த்ல மேல வடக்க இருக்கு. இது வந்து ஈஸியா வந்து கானான் தேசத்துக்குள்ள போக முடியும். அதே மாதிரி இந்த சிவந்த சமுத்திரத்தின் வழி வந்து கொஞ்சம் சுத்தி போற வழி, ஏன்னா வந்து அவங்க கீழே வழியா வந்து போனாதான் கானான் தேசத்துக்கு போக முடியும். இப்ப இங்க என்ன வாக்குவாதம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் வந்து இஸ்ரேல் ஜனங்க இந்த சூயஸ் ஃபிங்கர் வழியா தான் போனாங்க, அவங்க வந்துட்டு அகாபா ஃபிங்கர் வழியா போகல அப்படின்னு சொல்லி சில எவிடன்சஸ் கொடுப்பாங்க. இது என்னங்க சுயஸ் ஃபிங்கர், அகாபா ஃபிங்கர் அப்படின்னா, மறுபடியும் உங்களுக்கு ஒரு மேப் காட்டுறேன். இந்த செங்கடல் வந்து ரெண்டு இடத்துல இருக்கு, எகிப்துக்கும் கானானுக்கும் நடுவுல. இந்த ரெண்டு இடத்துல இடது பக்கத்துல இருக்கிறது வந்து சுயஸ் ஃபிங்கர். இந்த இடம் வந்து ஆழமான ஒரு பகுதி கிடையாது. இது வந்து ஜனங்களால வந்து ஈஸியா சுலபமா யாருனாலும் நடந்து போகக்கூட ஒரு பாதை தான். ஆனா இந்த வலது பக்கத்துல இருக்க இந்த அகாபா ஃபிங்கர் அப்படின்ற இடம் தான் வந்து கடல் எப்படி ஆழமா இருக்குமோ அதே போல ஒரு ஆழமான ஒரு பகுதி. இப்போ நம்ம சில வசனங்களையும் நமக்கு இருக்கிற சான்றுகளை வச்சு இஸ்ரவேல் ஜனங்க இந்த பகுதியை தான் கடந்து போனாங்க அப்படின்றத குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஏசாயா 51வது அதிகாரம் 10வது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, மகா ஆழத்தின் தண்ணீர்களாகிய சமுத்திரத்தை வற்றி போக பண்ணினதும் மீட்கப்பட்டவர்கள் கடந்து போக கடலின் பள்ளங்களை வழியாக்கினதும் நீதான் அல்லவோ. அப்போ வசனம் தெளிவா சொல்லுது, ஆண்டவர் வந்து ஆழத்து வழியா தான் ஜனங்களை வந்து கடந்து போக பண்ணினார் அப்படின்ட்டு. அப்போ நம்ம கிடைக்கிற எவிடன்ஸ் எதுவா இருந்தாலும் இருக்கட்டுமே, இதோட ஒத்து போகிற மாதிரி தான் இருக்கணும். முதலாவது இந்த வனாந்திரத்தின் வழியாக ஆண்டவர் நடத்தி வரும்போது ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, யாத்ராகமம் 14வது அதிகாரம் 2வது வசனம், நீங்கள் திரும்பி மிக்தோலுக்கும் சமுத்திரத்துக்கும் நடுவே பாகால் ஜெபோனுக்கு முன்பாக இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னடியிலே பாளையம் இறங்க வேண்டும் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு, அதற்கு எதிராக சமுத்திரக்கரையிலே பாளையம் இறங்குவீர்களாக. இந்த வார்த்தையை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்கள் திரும்பி மிக்தோலுக்கும், யாரை பத்தி நம்ம பொதுவாக வந்து திரும்புங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு டைரக்ஷன்ல போயிட்டு இருக்க ஒரு குறிப்பிட்ட பாதையில நேரா போயிட்டு இருக்கவங்கள அந்த இடத்துல இருந்து வேற ஒரு திசையை நோக்கி திரும்புறதுனால நீங்க திரும்புங்க அப்படின்னு சொல்லணும். அப்போ மேல் பாதை வழியா போயிட்டு இருக்கும் போது ஆண்டவர் குறிப்பா நீ திரும்பி ஈரோத் பள்ளத்தாக்குல நீங்க பாளையம் இறங்கு அப்படின்னு இஸ்ரேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு. எதுக்காக அப்படின்னா, இந்த இடத்துல இருந்தா வந்து ஆண்டவர் வந்து இஸ்ரேல் ஜனங்களை செங்கடல் கடந்து வர போனார். இதுக்கு பின்னால இருக்க ஆவிக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னா, பவுல் எப்படி எழுதுறாருன்னா 1 கொரிந்தியர் 10வது அதிகாரத்துல சமுத்திரத்தினாலும் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள் அப்படின்ட்டு பவுல் பாக்குறாரு. இதுக்கு பின்னால இருக்க ஆவிக்குரிய ஒரு சத்தியம். ஆனா இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த குறிப்பிட்ட பகுதியில இருந்து இந்த ஈரோத் பள்ளத்தாக்கு வழியா தான் வந்து செங்கடலை கடந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதலாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல குறிப்பா இந்த ஈரோத் பள்ளத்தாக்கு அப்படின்றது நுவேபா பீச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இந்த மொத்த கடற்கரையிலே 30 லட்சம் பேரால ஒரே இடத்துல நிக்க முடியும். ஏன்னா ஜனங்க வந்துட்டு ஒரே இடத்துல நிக்கிறாங்க, பாளையம் இறங்குறாங்கன்னா அந்த இடம் வந்து ஒரு சமமான ஒரு இடமா இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது வந்துட்டு அது மலைகளா இருந்தா அவங்களால எல்லா இடத்துலயும் பாளையம் இறங்க முடியாது. இப்ப இந்த இடத்துல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா பின்னால வந்து சுத்தி மலைகளா இருக்கும். ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா, எகிப்து தேசத்தார் வரும்போது இஸ்ரேல் ஜனங்க வந்து எந்த பக்கமும் போக முடியல அப்படின்றத நம்ம வசனத்துல பார்க்க முடியும். அவங்க எங்க பக்கமும் விலகி ஓட முடியாம மோசேயை பத்தி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம எகிப்துல மரித்து போறதுக்கு பதிலா நீங்க இந்த வனாந்திரத்துல எங்களை சாகடிக்க வந்துட்டியா அப்படின்ட்டு. எதனால அப்படின்னா, அந்த ஒரு வழி எந்த வழியா வந்தாங்களோ அது வழியா மட்டும்தான் அவங்களால திரும்பி போக முடியும். அப்போ இந்த இடத்துல ஜனங்க வேற வழியே இல்லை, அவங்க செங்கடல் கடந்து தான் போகணும். அப்பதான் வந்து கர்த்தர் ஒரு அற்புதம் செய்றாரு, செங்கடல் ரெண்டா பிளக்குறாரு. இப்போ இந்த இடத்துல செங்கடல்ல ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரதங்களுடைய சக்கரம் வந்து செங்கடல் கீழே கிடைச்சிருக்கு. இந்த சக்கரத்துல குறிப்பா என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு 8 ஸ்போக் சேரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ரதத்தோட சக்கரத்துல வந்து 4 ஸ்போக், 6 ஸ்போக், 8 ஸ்போக் அப்படின்னு வித்தியாசங்கள் இருக்கு. இது ஏன் வந்து குறிப்பா அந்த 8 ஸ்போக் சேரியட்டை வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறோம் அப்படின்னா, இது வந்து எகிப்து தேசத்துல இருந்த ஒரு விசேஷமான ஒரு ரதமா இருந்துச்சு. வசனமே என்ன சொல்லுது, 14வது அதிகாரம் 7வது வசனம் யாத்ராகமம்ல, பிரதானமான 600 ரதங்களையும் எகிப்தில் உள்ள மற்ற சகல ரதங்களையும். அப்போ இந்த இடத்துல 2 விதமான ரதங்கள் வரதை நம்ம பார்க்க முடியுது. ஒண்ணு பிரதானமான ரதங்கள் மற்றும் சகல விதமான ரதங்கள். அப்போ இந்த பிரதானமான ரதங்கள் தான் வந்து இந்த 8 ஸ்போக் சேரியட். இது வந்து வேற எந்த சிவிலைசேஷன்லயுமே வந்து இந்த மாதிரி விசேஷித்த ரதங்கள் வந்து யாருமே பயன்படுத்தல. அப்போ இது ஒரு மொத ஆதாரம் என்ன தெளிவா இருக்கு, இது எகிப்தியர்கள் பயன்படுத்தின ரதத்தோடைய சக்கரம் தான் வந்து இந்த இடத்துல ஆதாரமா நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு. இது முதல் ஆதாரம். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட பகுதி, இந்த நுவேபா பீச்ல இருந்து இந்த சவுதி அரேபியா பீச் இதுக்கு ஆப்போசிட்ல இருக்க அக்கறையில இருக்கிற இடத்த பாத்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல மட்டும் கடல் வந்து ஒரு கிராஜுவலா, அதாவது ஒரு 5% மட்டும் அப்படியே மெதுவா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி ஒரு குறிப்பிட்ட ஆழத்துக்கு வந்து மறுபடியும் வந்து அந்த கடல்ல இருந்து அப்படியே மேலே ஏறுற மாதிரி இதோட அமைப்பு இருக்கு. இது ஏன் வந்து நம்ம விசேஷ வித்தியாசமா நம்ம பாக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா கடல்ல வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் நீங்க தாண்டி போயிட்டீங்க அப்படின்னா பெரிய பிளவுகள் ஏற்படும். அப்படியே வந்து சமமா போற மாதிரியே இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிளவு வரும். அதனால வந்து கடல் வந்து ஈஸியா வந்து இறங்கி தாண்டி போக முடியாது. ஆனா இந்த நுவேவா பீச்ல இருந்து சவுதி அரேபியா பீச்ல இருக்கிற இடம் மட்டும் பார்த்தோம்னா ஒரு பாதை மாதிரி இருக்கும். இதோட மொத்த தூரம் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ஒரு 17ல இருந்து ஒரு 18 கிலோமீட்டருக்கு நடுவுல. இது மொத்த கடலே வந்து ஒரு மேப் மாதிரி பார்த்தோம்னா நமக்கே தெரியும், இது சுத்தி இருக்கிற இடமெல்லாம் பெரிய பெரிய பிளவுகளா இருக்கு. ஆனா இந்த நடுவுல இருக்கிற இடம் மட்டுமே வந்து தனியா ஒரு பாதை மாதிரி இருக்கு. இந்த குறிப்பிட்ட பாதையே வந்து ஒரு வசனத்தோட மறுபடியும் ஒத்து போகுது. ஏசாயா 51:10 மறுபடியும் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். மகா ஆழத்தின் தண்ணீர்களாகிய சமுத்திரத்தை வற்றி போக பண்ணினதும் மீட்கப்பட்டவர்கள் கடந்து போக கடலின் பள்ளங்களை வழியாக்கினதும் நீதான் அல்லவோ. ரொம்ப தெளிவா இருக்கு. கடலின் பள்ளங்களை கர்த்தர் வழியாக மாற்றினார்னு. அப்போ வழியா மாத்தினா அப்ப அது ஆழமா இருக்காதோ அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இதோட ஆழம் கிட்டத்தட்ட 2500 அடி. அப்படி இருந்தாலுமே 30 லட்சம் ஜனங்கள் வந்து ஒரு பாதை மாதிரி நடந்து போறதுக்கு ஏற்றதாக வந்து கர்த்தர் அந்த இடத்த மாத்திருக்காரு. யோசிச்சு பாருங்களேன், நம்ம வந்து இத்தனை நாள் வந்து வசனத்துல வந்து செங்கடல் வந்து ஆண்டவர் பிளந்தாரு அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இதுக்குள்ள மறைவா ஆண்டவர் வந்து அந்த இடத்துல மட்டும் கடல்ல பிளவு இல்லாம ஜனங்க வந்து பத்திரமா நடந்து போறதுக்கு ஒரு பாதை மாதிரியே வந்து உண்டு பண்ணியிருக்காரு. எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்களா.
வசனமும் நமக்கு இருக்கிற இப்போ இருக்கிற அந்த ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸும் எவ்வளோ துல்லியமா ஒத்து போகுது அப்படின்றத பாருங்களேன். இதே மாதிரி இன்னும் எல்லா காரியங்களையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒரு பிழை இல்லாம வேத வசனம் எல்லாமே 100க்கு 100 உண்மையாக இன்னைக்கு நமக்கு கிடைக்கிற ஆதாரங்களோட 100% ஒத்து போகும். இந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன அறிவிப்பு. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல நான் எடுக்கிற டாபிக்ஸ் ரிலேட்டடாக வந்துட்டு நிறையா கொஸ்டின்ஸ் நீங்கள் கேட்டிருக்கீங்க. அது ரிலேட்டடாக வந்து கர்த்தர் சித்தமான வருகிற நாட்களில் ஒரு எபிசோட்ல எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் எது எதெல்லாம் வந்து கண்டென்ட்டுக்கு ரிலேட்டடாக இருக்கோ அந்த கேள்விகளுக்கு மட்டும் நாங்கள் பதில் கொடுப்போம். உங்களுக்கு ஒரு வேளை நாங்கள் எடுக்கிற இந்த சப்ஜெக்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்லேயே உங்கள் கொஸ்டின்ஸை நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். கர்த்தர் சித்தமான ஒரு நாள் எல்லா கேள்விகளுக்கும் எங்களால் முடிஞ்ச வரை நாங்கள் உங்களுக்கு பதில் தருகிறோம். God bless you.